அருளை உருவான அன்னை மகாலட்சுமி திருக்கருணையாலே. சுவாமி, எனக்கு நல்ல வருமானம் வரணும், என் உடம்புல எந்த ஒரு நோயும் வரக்கூடாது, அதுக்கு நான் என்ன செய்யட்டும் சுவாமி, என்ன செஞ்சால் எனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, உயிரை எழுத்த சொல்லுங்கள், உயிர் மெய் எழுத்த சொல்லுங்கள். உயிரெழுத்து, உருமை, உயிர் மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. எழுத்துல பாருங்க, ஆயுதம் உள்ள ஒரே மொழி, எழுத்துல ஆயுதம் இருக்கிற ஒரே மொழி நம்ம தமிழ் மொழி தான். அப்போ உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய உடல், உங்களுடைய உயிர் மேலோங்கி செல்ல வேண்டும் என்றால் இந்த அ ஆ இ ஈ உ ஊ என்று சொல்லுங்கள். இந்த அ ஆ உ ஊ இ ஈ இந்த உயிர் உயிர் எழுத்தை நீங்கள் தினந்தோறும் காலையில் ஏஞ்ச உடனே ரகசியமாக சொல்லணும். அ ஆ இ ஈ. பழைய காலத்துலாம் சொல்லி தருவாங்க டீச்சர்ஸ். என்னுடைய தமிழ் டீச்சர் அழகாக சொல்லி தருவாங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஔ அக் அப்படின்னுவாங்க. அப்போ இந்த உயிர் எழுத்தையும் ஆயுத எழுத்தையும் நீங்கள் தினம்தோறும் ஒரு அஞ்சு வாட்டி சொன்னீங்கனாலே உங்கள் உடம்புல இருக்கிற நெகட்டிவ்லாம் போயிடும். என்ன சாமி தமாசுக்கு சொல்கிறீங்களா? உண்மை. கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய மொழி இந்து, அதான் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழிக்கு மருத்துவம் இருக்கிறது, மரு மருத்துவ குணம் இருக்கிறது. அந்த ஆ எழுத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆற்றல் இருக்குது. அதெல்லாம் மழுங்கடிச்சாச்சு, எல்லாம் மதிக்க தெரியல. இந்த உலகத்தே பாதி ஆண்ட, முழுமதியும் ஆண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம். அந்த தமிழை நீங்கள் தினந்தோறும் உயிர் எழுத்தையும், உயிர் என்பது உங்கள் உயிர் மெய் உயிர் எழுத்து. எதற்காக உயிர் எழுத்து வைத்தான் என்றால், உங்கள் உயிர் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உயிர் எழுத்தை சொல்ல வேண்டும். மெய் எழுத்தை நீங்கள் சொன்னீனால், நீங்கள் சொன்னீர்களானால் உங்களுடைய மெய் உடம்பு நன்றாக இருக்கும். இது சயின்ஸ் இல்லை, இயற்கைக்கு அப்பாற்பட்டு சித்தர்கள் சொல்வதை தான் நான் சொல்லுகிறேன். சித்தர்கள் என்னிடம் பேசுவதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டுகிறேன். அதான் சொல்லின்னு இருக்கிறேன். யாரெல்லாம் தினந்தோறும் உயிர் எழுத்தையும் உயிர் மெய் எழுத்தையும் ஆயுத எழுத்தையும், உன்னோட எதிரி அதிகமாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஆயுத எழுத்தை நீங்கள் துஷ்ப அதை சொல்லி சொல்லி பழகுங்க, உங்கள் எதிரி உங்களை விட்டு விலகி போவான். உண்மை. ஆயுத எழுத்துக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கு.
உயிர் எழுத்துக்கு உங்க உயிர் நல்ல மேலோங்கி போக வேண்டும் என்றால் உயிர் எழுத்தை தினம்தோறும் நீங்க தேவாரமோ திருவாசகமோ எதுவும் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல, அதில் போய் நீங்கள் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் எழுத்தை உயிர் எழுத்தை தினந்தோறும் சொல்லுங்கள். மெய் எழுத்தை தினந்தோறும் சொல்லுங்கள். மெய் எழுத்தையும் உயிர் எழுத்தையும் ஆயுத எழுத்தையும் பாருங்க. எழுத்திலே ஆயுதம் உள்ள ஒரே மொழி தமிழ் மொழி தான். அதனால தான் பாரதி நான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல ஒன்றும் இல்லை அப்படின்றார். அப்ப தமிழ் மொழியை நாம் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழை பேசினாலே தப்பா சொல்றான், தமிழே இப்போ மறந்துட்டான். நானும் அந்த ஆங்கிலத்தில் பேச ஆரம்பிச்சிட்டேன். எப்போதெல்லாம் தமிழ் மொழியில் நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்களோ அப்போதெல்லாம் இயற்கையோடு நீங்கள் பேசிக்கொண்டிருப்பதாக சித்தர்கள் சொல்லுகிறார்கள். என்ன மாதிரி மொழி பாருங்க. அம்மா, அப்பா, அ ஆ இ ஈ உ ஊ. இது ரகசியமாக தினம்தோறும் நீங்க எந்த குருநாதர்கிட்டையும் போதாவில் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, இந்த மூன்றையும் தினம்தோறும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்களும் ஒரு ஐந்து நிமிடம் குளிச்சுலாம் முடிச்சு முடிச்சுட்டு உட்காந்து அ ஆ இ ஈ உ ஊ எல்லாம் சொல்லுங்க. சொல்லி பாருங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இல்லைன்னா எனக்கு கேளுங்க. இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொன்னார்கள். அட் the செகண்டில் வருது. சித்தர்கள் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அடுத்த தலைமுறை உங்கள் பிள்ளை நன்றாக படிக்க வேண்டுமா? உங்கள் பிள்ளை நன்றாக படிக்கணும். ஒன்றாவதுலேருந்து சொல்லி ஒன் ஒரு வயசுலேருந்தே சொல்லி ஆரம்பிக்கிங்க. அந்த காலத்தெல்லாம் தேவாரம், திருவாசகம், விநாயகர் அவ அகவல்ல, கந்தசஷ்டி கவசம் தான் சொல்லி தருவாங்க ஸ்கூல்லே. அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிக்குது. இதன் வாயிலாக அனைவரும் தமிழை உயிர்மை உயிரெழுத்து, உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்தை தினந்தோறும் யார் ஒருவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். அதனால்தான் அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகற்றே உலகு. ஆதி பகவன் முகற்றே உலகு. நான் இப்போ நான் எதுவுமே பேசவே இல்லை, அது பாட்டே வரும். இயற்கையில் எனக்கு கொடுக்குற எம்பெருமானும் சித்தர்களும் எனக்கு வழங்குகிறார். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முகற்றே முதற்றே உலகு. அப்போ ஆ தான் முக்கியம். அதனால் இந்த தமிழை படியுங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. சினிமா பாட்டையும் வேற வேறு என்னென்னமோ பாட்டு, ஒரு பாட்டு இன்னும் கன்றாவியாக இருக்குது ஒரு பாட்டு, அதை பாடிங்க எல்லா இதுலேயும் அந்த பாட்டு தான் வந்துக்கினே இருக்குது. எனவே நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சித்தர்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன். நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.